ஓம்.
வணக்கம் வணக்கம். என் பெயர் White and White line Nallappan Neelkanta Siva Muneeswar அல்வாக சித்தர் பேசுகிறேன். இப்போ வந்து போக போனால் இந்த சனாதன தர்மத்தை வந்து வந்து இதை வச்சே வந்து போனால் பீகாரில், அதனால தான் பீகாரில் தோத்துச்சு, காங்கிரஸ் கூட மு க ஸ்டாலின் வந்தது மூலிமா தோத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய அப்பட்டமான பொய். அதாவது வந்து போனால் எல்லா மக்களும் ஒன்று கூடி வாழணும், ஒரு சனாதன தர்மம் அதை வச்சே வந்து போனால் அரசியல் நடத்தக்கூடாது அப்படின்னு தான் கொள்கையை தவிர, அதாவது உன் அறிவை நம்பு, பெரியார் சொன்ன மாதிரி உன் திறமையை நம்பு, உன் கல்வி அறிவை மேம்படுத்து, அப்போ தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஆண்டவனே தெய்வம், அதாவது சனாதன தர்மத்தையும் நம்பியிருந்தோம்னா இன்னைக்கு வந்து போவோம்னா இனி அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? இன்னைக்கு வந்து கப்பலை கண்டுபிடிச்சிக்க முடியுமா? இனி வந்து போனால் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிக்க முடியுமா? உன் அறிவு திறமையை கொண்டு தான் இந்த உலக வளர்ச்சி, இனி இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக, உலகமே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இன்றைக்கி இருக்கிறதுக்கு மூல காரணமே அதாவது ஒன்றுன்னா அறிவு திறமை ஆற்றல் தான். அந்த அறிவுத்திறமை ஆற்றல் மூலியமாக தான் இன்றைக்கி உலகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனால் அந்த சனாதன தர்மத்தை வந்து இதை வந்து பார்க்க போனால் தெய்வ நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் வந்து போனால் அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தான் திமுகவுடைய கொள்கையும் பெரியாருடைய கொள்கையும் மற்றவனுடைய கொள்கையும் தவிர, மற்றபடி போகணும் ஆன்மீகம் என்ற பேரில் மக்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு தான் அதாவது பெரியாருடைய கொள்கை, கலைஞருடைய கொள்கை, அண்ணாவுடைய கொள்கை, மு க ஸ்டாலினுடைய கொள்கை, ஐயா நண்பர் அதாவது அவருடைய மகன் உதயநிதி ஐயாவுடைய கொள்கையை தவிர, மற்றபடி பார்க்க போனால் ம இந்து மக்களுக்கு எதிராக நிச்சயமாக ஒருபோதும் திமுகவும் சரி, அது முன்ன முன்னிருந்த கலைஞரும் சரி, பெரியாரும் சரி செய்யலை. அதாவது அவங்கவுங்க இஷ்டம். மத வழிபாடு மத மத வழிபாட்டை எதுவுமே யாருமே குறிக்கிறது கிடையாது. மத வழி அதாவது அவங்களுடைய மத வழிபாட்டிலேயோ எதுலேயுமே திமுக குறிப்பிடுறதில்லை, அதாவது திமுக தலையிடுறது கிடையாது. ஆனால் வந்து வடநாட்டில் வந்து நீ வடநாட்டில் வந்து ஒரு இது யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு கையில் செருப்பு வச்சுக்கின்னு இந்துக்கு விரோதி நீ, அதனால தான் வந்து போனால் இதில் தோத்து தோற்று போச்சு அப்படின்லாம் வந்து இது வந்து மிகப்பெரிய அப்பட்டமான பொய். இது ஏன் தோத்துதுன்னா இது முக்கியமாக நம்ம அறிவுபூர்வமாக மனுஷன் ஆறாத அறிவு கொண்டு யோசித்து பார்க்கணும். அதாவது வந்து போனால் சிறுபான்மையரை வந்து எந்த சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, அந்த சிறுபான்மையருக்கு எதிராக ஒரு இந்து மதத்துக்கு ஆதரவாக இந்து மதத்துக்கு ஆதரவாக செயல்பட்டது மூலிமா தான், அதாவது நம்மெல்லாம் இந்துக்கள், இவங்கெல்லாம் வந்து போனால் சிறுபான்மையர்கள், அவங்கள ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை இடிக்கிறதும் அவங்க சொத்தை அபகரிக்கிறதும் என்ன அவங்களுக்கு வந்து போனால் பல பல துன்பங்கள் கொடுக்குறதும் துயரம் கொடுக்குறதும். அப்படி பார்த்தோடனே என்ன ஆகுதுன்னா அது வந்து ஓ நமக்கு இந்துக்கு சப்போர்ட் ஆகிறாரு, அதனால தான் நம்ம இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னால தான் ஓட்டு போட்டாங்களே தவிர மற்றபடி பண்ணலாம் கிடையாது. அரசியல் மதத்தை வச்சு தான் அரசியல் யார் பண்ணுறது அப்படின்னு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மதத்தை வச்சு அரசியல் திமுக பண்ணலை, மதத்தை வச்சு பெரியார் பண்ணலை, மதத்தை வச்சு அண்ணா பண்ணலை, மதத்தை வச்சு எம்ஜிஆர் பண்ணலை, மதத்தை வச்சு அம்மா புரட்சித் தலைவி ஜெயலலிதா பண்ணலை. அதாவது வந்து போனால் இவங்க என்ன செய்யற, முழுக்க முழுக்க மதத்தை வச்சு தான் இன்றைக்கி அரசியல் நடத்துகிறாங்க. பாருங்கள் எப்படிலாம் ஒரு அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது தோல்விக்கு காரணம் மு க ஸ்டாலின் தானா, திமுக தானா? இது அப்பட்டமாக இல்லை பொய். இன்னைக்கு வந்து போனால் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு எந்த உலகத்திலேயும் சரி, ஏன் தமிழகத்திலேயே சரி, எத்தனை லட்சம் பேர் வந்து போனால் இங்கே வடநாட்டில் இருக்கிறவங்க வந்து பிழைக்கிறாங்க பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன இன்னல் அவங்க பேரில் நடந்துதா பாருங்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு பேர். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடான்னாங்க. தமிழன் எப்பவுமே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவன், தமிழன் வந்தாரை வாழ வைக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட தமிழனை வந்து தரக்குறைவாக பேசுறது மிகப்பெரிய தவறு. ஒரு தமிழனை வந்து போனால் தரக்குறைவாக பேசுகிறாங்கன்னா எல்லா மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கணும், அதை பாராட்டக்கூடாது. ஒரு நம்ம நான் நம்ம தமிழ் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் அவரை வந்து தரக்குறைவாக ஒரு செருப்பு காய்ச்சி பேசுகிறாங்கன்னா இது வந்து ஒவ்வொரு தமிழனும் தலைகுனியக்கூடிய விஷயம் இது. இதை தட்டி கேட்கக்கூடிய விஷயம் இது. தமிழன் என்று சொல்லடா தலைமிந்திலடா. நான் தமிழை வந்து ஒரு நாடு வடநாட்டுக்காரன் ஒரு டி இதில் போட்டு யூடியூப்பில் போட்டு செருப்பு காமிச்சு த தரக்குறைவாக பேசுகிறான்னா அது எல்லாருக்குமே இழுக்குதான். நமக்கு முதலமைச்சருக்கு மட்டும் இழுக்கு கிடையாது, தமிழனாக பிறந்த அனைவருக்குமே இழுக்குதான். இதை ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இதை வந்து போனால் எப்படிலாம் பாருங்கள், நம்ம தமிழ்நாடு எப்படி சிறப்பாக மகிழ்ச்சியாக எல்லாம் ஒற்றுமையாக இந்து இந்துவும் கிறிஸ்டினும் அதாவது இஸ்லாமியரும் எவ்வளோ ஒற்றுமையாக அழகாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி, ஒரு குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை வந்து எப்படிலாம் கெடுக்க பார்க்குறான்னு பாருங்கள். அதாவது வடநாட்டுக்காரனுங்க எப்படிலாம் கெடுக்க பார்க்குறான்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் வந்து அது செல்லுபடி ஆகாதுன்னு தெரியாதவங்களுக்கு இது மாதிரிலாம் யூடியூப்பில் போட்டால் ஓ ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. எந்த வகையிலாவது தமிழ்நாட்டை வந்து பிடிக்கணும் வட அப்படின்னு பார்க்குறாங்க. எல்லாரும் எல்லாரையும் ஹிந்தியில் ஹிந்தி மொழி திணிச்சு, அதாவது போனால் எல்லாரையுமே ஒரு இந்துத்துவா கொள்கை மூலிமா நம்ம வந்து போனால் நம்ம ஆட்சி ஆளணும்னு பார்க்குறாங்க. அந்த இந்துத்துவா கொள்கை மூலிமா தமிழத்தை ஆள பார்க்குறாங்க. தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
எப்போது நல்லா கவனி, முக்கியமாக கவனிங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்ப்போன்னா அவங்க வந்து ஆங்கிலம் எப்படி வந்து போனால் உள்ளே பூந்து இந்தியாவை பிடிச்சானோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டாக, அதாவது வடநாட்டுக்காரன் பிடிச்சின்னு வரான். ஒவ்வொரு ஸ்டேட்டாக அந்த இது வந்து இந்துத்துவா கொள்கையை உள்ளே பூந்து இது பண்ணி அந்த இஸ்லாம் மக்களுக்கு எதிராகவும் கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு வந்து போனால் ஆட்சியை கைப்பற்றுறாங்க, ஆட்சியை கைப்பற்றுறாங்க. அதுக்கு வந்து போனால் நம்ம தமிழகத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு தமிழக மக்கள் ஒத்துமையாக இருக்கணும். தமிழக மக்கள் அதாவது வந்து போனால் உங்களுக்கு எந்த தமிழக கட்சி எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். அதாவது போனால் தமிழ் தமிழனுக்காக தான் நீங்கள் ஓட்டு போடணுமே தவிர, தமிழனுக்கு ஆதரவு அளிக்கின்ற கட்சி தான் ஓட்டு போடணுமே தவிர, அதாவது வடநாட்டுக்காரனுக்கு ஆதரவு அளிக்கின்ற கட்சி நிச்சயமாக ஓட்டே போடாதீங்க. ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய, தமிழ்நாட்டில் ஆண்ட ஆளக்கூடிய கட்சிக்கு ஒரு வடநாட்டுக்காரன் வந்து போவோன்னா ஒரு ஆதரவு தெரிவிக்கணும், அந்த கட்சிக்கு நிச்சயமாக ஓட்டே போடாதீங்க. அப்போ நம்மளும் ஒரு நாளைக்கு வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையான மாதிரி அப்போ வடநாட்டுக்காரன் நம்ம அடிமையாயிடுவோம். வடநாட்டுக்காரனுக்கு வந்து நம்ம ஊக்குவிக்கிறோம், அவனுக்கு அவன் எல்லா விதத்துலையும் சுதந்திரம் கொடுக்குறோம். வடநாட்டுக்காரன் வந்து தமிழ்நாட்டை பிழைக்கிறான், எல்லா கூலிகள்லேருந்து இன்னைக்கு முதலாளியாக்கிறான். எத்தனையோ த வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டிலேயே முதலாளி ஆகிட்டான். எத்தனை கடை வச்சுருக்கான் பாருங்கள். நீங்கள் சவுகார்பேட்டை பாருங்கள், ஃபுல்லாக வடநாட்டுக்காரன் தான். சவுகார்பேட்டை எடுத்து பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வடநாட்டுக்காரன் தான். இன்றைக்கி பாருங்கள், கோடிக்கணக்கான பேர் பாருங்கள். மார்வாடி பாருங்கள், வடநாட்டுக்காரன். கோடிக்கணக்கான ஜோ ஜுவல்லரி பாருங்கள், வடநாட்டுக்காரன். கோடிக்கணக்கான பாருங்கள், அதாவது ஒரு ஹார்ட்வேர்ஸ்காரனை பாருங்கள், வடநாட்டுக்காரன். தமிழ் வடநாட்டுக்காரனை வாழ வைக்கலையா? இல்லை வடநாட்டுக்காரன் நம்ம தெத்திட்டோமா? இல்லை வந்து போனால் மற்ற ஸ்டேட்டில் வந்து போனால் தமிழை வந்து இது பண்ணுற மாதிரி பழிக்கிற மாதிரி நம்ம ஸ்டேட்டில் வடநாட்டுக்காரனை பழிக்கிறோமா? நிச்சயமாக கிடையாது. அறிவுபூர்வமாக ஆராய்வு கொண்டு யோசித்து பாருங்கள். இன்றைக்கி நம்மளை கபலி கபலீகரம் பண்ணதே வடநாட்டுக்காரன் தான். பாரு, நீ ஃபைனான்ஸ் கொடுத்து வண்டிக்கெல்லாம் காரு லாரி எல்லாம் ஃபைனான்ஸ் கொடுத்து நம்மளை வந்து அப்படி அப்படியே வட்டிக்கு பிடிக்கி தூண்டுறவன் யார்? வடநாட்டுக்காரன் தான். இனி எத்தனை ஹார்ட்வேர்ஸ் பாருங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுக்கிற வடநாட்டுக்காரன் தான். ஜுவல்லரி வச்சுக்கிற வடநாட்டுக்காரன் தான். நீ பெரிய பெரிய தொழிற்சாலை வச்சுக்கிற வடநாட்டுக்காரன் தான். பாருங்க, அவனுக்கு நம்ம பாதி அடிமை ஆயிட்டோம். இன்னும் பாதி நம்ம அடிமை ஆயிட்டோம்னா நம்ம சுத்தமாக தமிழ்னு தமிழே மறந்துடும். நீங்கள் தமிழே உங்களால் பேச முடியாது, தமிழ் என்று சொல்ல முடியாது. தமிழ் இலக்கியமே அழிஞ்சிடும், தமிழ் மொழி அழிஞ்சிடும். இந்த வடநாட்டுக்காரன் இடம் கொடுத்தீங்கன்னா தமிழ் மொழி அழிஞ்சிடும். தமிழ் மொழி அழிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ வந்து போனால் தமிழ் மரபு சுத்தமாக போயிடும், தமிழ் வழிபாடு போயிடும், தமிழ் கடவுளே ம மறந்துடுவீங்க. நம்ம குலதெய்வத்தையும் மறந்து மறக்க சூழ்நிலை வந்துடும். அவன் ஹோலி பண்டிகை வச்சு அதை வச்சு இதை வச்சு ஹாட் போட்டு சொல்லிட்டு நம்மளை வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிடுவான். நம்ம எல்லாமே ஹோலி பண்டிகையும் மாற ஆரம்பிச்சிடுவோம். அதனால் தமிழன் நம்மளுடைய குலதெய்வம்லாம் நம்ம தமிழ் தமிழர் குலதெய்வத்தை வழிபடணுன்னா, தமிழ் கலாச்சாரம் அழியக்கூடாதுன்னா நம்ம தமிழனுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும்.
தமிழை வந்து போனால் தமிழனை ஆதரிச்சு ஆதரிக்கிறான்னா ஒருத்தன் வடநாட்டுக்காரன் அவனுக்கு தமிழாக இருந்தாலும் அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது. வடநாட்டுக்காரன் ஒருத்தனை ஆதரிக்கிறான்னா ஆதரிக்கிற தமிழ்நாட்டை தமிழாக இருந்தாலும் சரி அந்த கட்சியை நீங்கள் ஓட்டு போடக்கூடாது. ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வடநாடாக மாறிடும். மொத்த பேர் வடநாடு. இப்போவே வந்து போனால் பாதி பேர் வடநாட்டு வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டில் வந்து இறங்கிட்டான். அப்போ தமிழுக்கே வேலையெல்லாம் போயிடும். நீங்களாம் தமிழ்கிட்ட அடிமையாக சூழ்நிலை வரும். இப்போ பாரு, இப்போ நிறைய பேர் அடிமை தான். அவங்க மார்வாடி கடை வச்சவங்களாம் அடிமை, ஒரு ஃபைனான்ஸ் வச்சுன்னா அடிமை, நம்ம ஆளுக்கு தான் போய் அடிமை வேலை செய்கிறான். ஆர்டர் வச்சுன்னா அவங்ககிட்ட போய் அடிமை வேலை செய்கிறான். ஒரு கம்பெனி வச்சுன்னா தமிழ்நாட்டுக்காரன் வடநாட்டுக்காரன் கம்பெனி வச்சுன்னா அவங்ககிட்ட போய் நான் அடிமை வேலை செய்கிறான். பாதி நம்ம தமிழனை இப்போ அடிமை ஆகிட்டாங்க. ஆங்கிலேயன் எப்படி அடிமையாகிட்டானோ நம்ம இந்தியாவை, அது மாதிரி வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து அடிமையாக்க பார்க்குறான். எப்பொழுதுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, அடிமை ஆகிடாதீங்க. தமிழன் தமிழனுக்காக ஓட்டு போடுங்க. தமிழன் என்று சொல்லடா தலைமிந்து இல்லடா. அந்த தமிழ் கலாச்சாரம் அழியாமல் இருக்கணும்னா, தமிழ் மொழி வளரணும்னா, தமிழ் மொழி அழியக்கூடாதுன்னா தமிழனுக்காக ஓட்டு போடுங்க. எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்கள். யூடியூப்பில் போட்டு ஒரு செருப்பு காமிச்சு உன்னால் தான் தமிழ்நாடு தான் தோ தோற்று போச்சு. அதாவது வந்து ஒன்றா அதாவது நல்லா மக்கள் நல்லா ஒன்று நல்லா க கருத்து கவனிச்சு பாருங்க. இந்த கருத்து நல்லா கவனி எப்படிலாம் பாருங்க. அதாவது வந்து ஒன்றா இந்த எலெக்ஷன் தோல்வி காரணமே திமுக தானா? என்ன முட்டாள்தனமா இல்லை? இது வந்து இது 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 வந்து நல்லா உன்னிப்பா அப்படி திரும்பி அப்படி அப்படி திரும்பி பாருங்க. இன்னைக்கு வந்து போனால் எல்லா மாநிலத்தும் வந்து போனால் இன்னைக்கு வந்து பிடிக்கிறாங்க. காரணம் என்னென்னா மற்ற மற்ற மதத்தை சார்ந்தவளையும் மற்ற மொழியை சேர்ந்தவளையும் இவன் வந்து போனால் ஒழிக்கிறான், ஒழிக்க பார்க்குறான். மொத்தமே இந்தி இந்தி திணிப்பாக பார்க்குறான். இந்தி திணிப்பை வச்சு அந்த தமிழ் மொழியே மற்ற மொழி எந்த மொழியாலும் சரி, அது மலையாளமும் சரி கன்னடமாக இருந்தாலும் சரி, எல்லா மொழியும் ஒ ஒழிக்க பார்க்குறான். முழுமையாக இந்தியா முழுக்கும் ஹிந்தி எடுத்துன்னு வர பார்க்குறான். ஹிந்தி திணிப்பு எடுத்து மூலிமா அப்போ என்னாகும், நம்ம இந்து அவன் தனி ஆட்சி, அதாவது எப்படி இவர் ஆங்கிலேயன் ஆட்சி பண்ண மாதிரி இவன் ஆட்சி செய்ய பார்க்குறான். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. கர்நாடகா இடம் கொடுக்குதா பாருங்க, கர்நாடகா கண்டிப்பாக இடம் கொடுக்காது. மற்றபடி கேரளா பாருங்கள், கண்டிப்பாக இடம் கொடுக்காது. ஏன்னா மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் ஒரு சில மாநிலம் தான் நம்ம மற்ற மொழிகள் இருக்குது. அந்த மொழியை வந்து அழிக்க பார்க்குறான் வடநாட்டுக்காரன். அந்த அழிவின் விளிம்பிலிருந்து நம்மளை காப்பாற்றணும். காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலின் தான். எனவே தமிழ்னா வாழணும்னா யோசிச்சு பாருங்க. தமிழுக்கு வந்து போனால், அதாவது வடநாட்டுக்காரன் ஒரு தமிழ் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயமாக தமிழ் மொழியை அழிஞ்சு போயிடும். நீ தமிழ்னு சொல்ல முடியாது. தமிழ் என்று சொல்கிற தலைகுனி நில்லடான்ற நிலைமை வந்துடும். எனவே தமிழ் என்று சொல்லடா, தலைமிந்து நில்லடா என்ற அமைப்பு என்னன்னா தமிழ் கட்சிக்கு தான் நீ ஓட்டு போடணும். நன்றி, வணக்கம்.